வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல டாக் ஆஃப் the டவுனா இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் திமுக அதிமுகவை பங்காளி கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு. இது இப்ப நிறைய பேருக்கு போய் வந்து ரீச் ஆயிருக்கு. நிறைய காமன் பீப்புள், யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இப்ப திமுகவும் அதிமுகவும் பங்காளி கட்சிகள் தானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்ல வந்து ஆரம்பிக்கிறாங்க. இது திமுகவுடைய தலைமைக்கும் அதிமுகவுடைய தலைமைக்கும் கடும் கொதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சில பேர் சமூக வலைதளத்துல பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ annamalai மீது அதனால அவங்களுடைய கோபத்தை வந்து திருப்பியிருக்காங்க. அதனாலதான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து ஆரம்பிச்சு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் annamalaiயை கடுமையாக விமர்சனம் பண்றது. இப்ப கூட RV Udhayakumar அவர்கள் எந்த அளவுக்கு மிக கடுமையாக annamalaiயை விமர்சனம் பண்ணாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். annamalaiயுடைய வளர்ச்சி இருக்கு பாத்தீங்களா? கடந்த 2 வருடமாக annamalai தனிப்பட்ட வகையில மிகப்பெரிய அளவில் அவருடைய பொலிட்டிக்கல் குரோத் வந்து வேகமா ஸ்பீடா வந்து போய்க்கு இருக்கு. நிறைய பேர் ஆதரவை கொடுத்துட்டு இருக்காங்க annamalaiக்கு. annamalaiக்கு ஆதரவு கிடைப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, சில பேர் பாத யாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க, சில பேர் annamalaiயுடைய பிரஸ் மீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, சில பேர் பாத்தீங்க அப்படின்னா annamalai வந்து இந்த ஆட்சிக்கு எதிராக இந்த ஃபைல்ஸ் எல்லாம் வந்து ரிலீஸ் பண்றாரு பாத்தீங்களா, அது அப்படின்னு சொல்லுவாங்க, annamalaiயுடைய மேடை பேச்சு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் ஒரே புள்ளியில கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா annamalaiயுடைய திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது தான் annamalaiக்கு நாளுக்கு நாள் பாப்புலாரிட்டியை அதிகரிக்குது. annamalai திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணி எதிர்க்கிறதுனாலதான் annamalaiக்கு ஆதரவு பெருகுது. அதிமுக செய்ய வேண்டிய வேலையை annamalai வந்து செய்யறாரு. ஏன்னா எதிர்கட்சி சட்டப்பேரவையில அதிமுக தான். ஆனா அதிமுக திமுகவை எதிர்த்ததை விட annamalai தான் அதிகமாக எதிர்க்கிறாரு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பிப்ரவரி 6ஆம் தேதி annamalai என்ன சொன்னாரு அப்படின்னா, கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி இருக்காரு பாத்தீங்களா, அவர் மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. பொங்கலுக்கு வழங்கக்கூடிய வேட்டி சேலை இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு பெரிய ஸ்கேம் வந்து நடந்திருக்கு, அதுல ஒரு பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு annamalai சொல்லியிருந்தாரு. அதை பத்தி நம்ம முன்னாடி நம்ம டீட்டெயிலா வீடியோ வந்து போட்டிருக்கோம். இப்ப annamalai என்ன பண்ணிருக்காருன்னா, சொன்னதோட நிப்பாட்டல, லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட கம்ப்ளைண்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. ஆல்ரெடி சிட்ரா அப்படிங்கிற ஒரு அமைப்பு கண்டிப்பா எல்லாருக்கும் தெரியும், South India Textile Research Association அப்படிங்கிற அமைப்பு கிட்ட பொங்கலுக்கு கவர்மெண்ட் கொடுத்த அந்த வேட்டி இருக்குல்ல, அந்த வேட்டியை ஆய்வுக்கு அனுப்பி அந்த வேட்டியில 78% வந்து பாலிஸ்டர் இருக்கு, 22% தான் காட்டன் இருக்கு, இதுல பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு annamalai சொல்லியிருந்தாரு. இப்ப அந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட வந்து கொடுத்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு கம்ப்ளைண்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. எப்போதுமே ஒரு கவர்மெண்ட் இருக்கு அப்படின்னா அந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணும்போது உடனடியாக அதற்கு தீர்வு வந்து கிடைக்காது. ஆனா டெஃபினட்டா ஃபியூச்சர்ல திமுகவுடைய ஆட்சி வந்து மாற்றப்பட்டு வேற ஏதாவது ஒரு ஆட்சி வந்துச்சு அப்படின்னா இந்த கம்ப்ளைண்ட்டுக்கெல்லாம் கண்டிப்பாக ஆக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறதான் பெரிய பெரிய அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தா இருக்கு. annamalai கடந்த 2-3 வருடத்துல திமுக குறித்து எவ்வளவு ஊழல்களை வந்து இப்ப வந்து வெளியே கொண்டு வந்திருக்காரு, எவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. அதிமுக இந்த 2 வருஷத்துல திமுகவுக்கு எதிராக அவங்க முன்வைத்த ஊழல் குற்றச்சாட்டுகள் என்ன?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவுக்கு எதிராக என்ன ஃபைல்ஸை வந்து அவர் வாலண்டியரா வெளியிட்டிருக்காரு கடந்த 2-3 வருஷத்துல அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்விகள் எழுப்புறாங்க. அப்ப திமுக ஆட்சியில் இருக்கும்போது அதிமுக திமுகவுடைய ஊழல்கள் குறித்து எதுவும் பேச மாட்டாங்க. அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுக எதுவும் பேச மாட்டாங்க. திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல அதிமுக ஊழல் பண்ணிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்பட்டுச்சு. அதனை விசாரிப்பதற்கு ஆளுங்கட்சியாக வந்த பிறகு கமிட்டியெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் போட்டாரு. அந்த கமிட்டி ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாங்க. எந்தெந்த முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ரிப்போர்ட்டை கவர்மெண்ட் கிட்ட கொடுத்துட்டாங்க. இப்ப வரைக்கும் அந்த ரிப்போர்ட்டை திமுக அரசாங்கம் வெளியிடவே இல்லை. இதுதான் அதிமுகவை காப்பாத்துறது மறைமுகமாக, அதனாலதான் annamalai பங்காளி கட்சின்னு சொல்றாரு அப்படின்னு பாஜக பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. இப்ப மிக முக்கியமாக annamalai அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட வந்து புகார் கொடுத்திருக்காரு பாத்தீங்களா. அவர் சில பாயிண்டை வந்து முன் வச்சிருக்காரு. அந்த பாயிண்டை பார்க்கும்போது படிக்கும்போது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக அதிர்வலை ஏற்படுத்துற மாதிரி வந்து இருக்கு. annamalai என்ன சொல்றாருன்னா, இப்போ 78% வந்து அதுல வந்து பாலிஸ்டர் இருக்கு, 22% தான் காட்டன் இருக்கு வேஷ்டியில. நார்மலா 1 கிலோ காட்டன் வந்து 320 ரூபா, 1 கிலோ பாலிஸ்டர் வந்து 160 ரூபா. அப்ப பாத்துக்கோங்க எவ்வளவு பெரிய கரப்ஷன் இதுல நடந்திருக்குன்னு பாத்துக்கோங்க அப்படின்னு annamalai சொல்றாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிடுறாருங்க. இலவச வேஷ்டி சேலையில திமுக எப்படி ஊழல் பண்ணிருக்காங்க அப்படின்னு annamalai கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு டாக்குமெண்ட்டை வந்து வெளியிட்டிருக்காரு. அதை அதிமுக வீட்டுல உட்கார்ந்து படிச்சு பார்க்கட்டும். எந்த அளவுக்கு திமுகவை எதிர்க்கிறதுல, திமுகவுடைய ஊழலை கண்டுபிடிக்கிறதுல annamalai ஆக்டிவா இருக்காரு அப்படிங்கிறது அதிமுகவுக்கு புரியும் அப்படின்னு பாஜக சமூக வலைதளத்துல பதிவுகள் போடுறாங்க. அப்படி annamalai என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இந்த வேட்டி இருக்கு பாத்தீங்களா, பொங்கலுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இலவச வேட்டி, அந்த வேஷ்டியை பாத்தீங்கன்னா ரெண்டு வார்த்தைகளை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். வார்ப் அப்படிங்கிற வார்த்தை, வெஃப்ட் அப்படிங்கிற வார்த்தை. வார்ப் அப்படின்னா என்ன தெரியுமா? வேஷ்டி இருக்கு அப்படின்னா வெர்டிக்கலா நூல் இருக்கும் பாத்தீங்களா அந்த வேஷ்டியில, அது வந்து வார்ப்பு. வெஃப்ட் அப்படின்னா ஹரிசாண்டலா இருக்கக்கூடிய, இப்படி கிடைமட்டமாக இருக்கக்கூடிய அந்த நூல் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பேரு வந்து வெஃப்ட். வார்ப்புனா என்ன? வெர்டிக்கல். வெஃப்ட் அப்படின்னா ஹரிசாண்டல். 2021 எப்படி வந்து இந்த இலவச வேட்டிகளை வந்து தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல என்னென்ன கண்டென்ட் இருக்கணும் அப்படின்னு திமுக சர்க்குலரை வந்து 2021 வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பொங்கலுக்கு தயாரிக்கக்கூடிய அந்த இலவச வேஷ்டியில வார்ப்பு இருக்கு பாத்தீங்களா, வெர்டிக்கல் நூலு, அது 100% காட்டனா இருக்கணும். வெஃப்ட் வந்து பாலிஸ்டரா இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ரூல் இருக்கு. ஆனா அந்த 100% காட்டனாக இருக்கக்கூடிய அந்த வார்ப்புல 78% பாலிஸ்டர் இருக்கு, 22% மட்டும்தான் காட்டன் இருக்கு. இதை தான் நாங்க வந்து ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு annamalai சொல்லியிருக்காரு. ஒரு வேஷ்டி தயாரிக்கிறதுக்கு அந்த வார்ப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த வார்ப்புக்கு 200 கிராம் வந்து காட்டன் வந்து தேவை. 200 கிராம் காட்டன் வந்து தேவைப்படும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, 22% மட்டும்தான் காட்டனை வந்து பயன்படுத்துறாங்க. அப்போ வெறும் 44 கிராம் மட்டும்தான் காட்டன் வந்து அந்த வார்ப்புக்கு வந்து பயன்படுத்தப்படுது. இப்போ 100% காட்டன் பயன்படுத்தினா 1.68 கோடி வேஷ்டிகள் வந்து இப்ப பொங்கலுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. அப்ப 33,60,000 கிலோ காட்டன் வந்து நம்ம வந்து பயன்படுத்திருக்கணும். 33,60,000 கிலோ காட்டனை வந்து வாங்கணும் அப்படின்னா 107 கோடியே 50 லட்சம் ரூபா வந்து செலவாகும். ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா 22% மட்டும்தானே காட்டனை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அப்ப 44 கிராம் தான் காட்டன் வந்து யூசேஜ் ஆயிருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா 7,39,200 கிலோ காட்டன் மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. 33,60,000 கிலோ வந்து பயன்படுத்தணும். ஆனா வெறும் 7,39,200 கிலோ மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. 107 கோடி ரூபாய் வந்து ஆக்சுவலா செலவாயிருக்கணும். ஆனா 23 கோடியே 65 லட்சம் ரூபாய் தான் காட்டனுக்கு வந்து செலவு பண்ணியிருக்காங்க. மீதி 78% பாலிஸ்டர்னு சொன்ன பார்த்தீங்களா, பாலிஸ்டரு ஒரு கிலோ 160 ரூபா. ஒரு கிலோ 160 ரூபா அப்படின்னா 1 கோடியே 68 லட்சம் அந்த வேட்டிகளுக்கு எவ்வளவு தெரியுமா? 26,20,800 கிலோ பாலிஸ்டர் தேவைப்படுது. ஒரு கிலோ பாலிஸ்டர் 160 ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்க அப்படின்னா மொத்தம் 41 கோடியே 93 லட்சம் ரூபாய் வந்து செலவாயிருக்கும். அதுவே 90 ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்க அப்படின்னா 23 கோடியே 58 லட்சம் ரூபாய் செலவாயிருக்கும். எப்படி பார்த்தாலும் ஒரு கிலோ 160 ரூபாய் பாலிஸ்டரை வாங்கியிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட 40 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் வந்து நடந்திருக்கு. இதுவே 90 ரூபா பாலிஸ்டர் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய் அளவுக்கு இதுல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு annamalai இவ்வளவு புள்ளி விவரத்தோட அவருடைய அந்த ஆதாரங்களை எங்க போய் கொடுத்திருக்காரு? லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட வந்து கொடுத்திருக்காரு. இது மாதிரி ஒரு ஆக்ஷனை திமுகவுக்கு எதிராக அதிமுக வந்து முன் வச்சிருக்கா? ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கா? அதனாலதான் திமுகவையும் அதிமுகவையும் பங்காளி கட்சிகள் சொல்றோம். அதனாலதான் annamalaiக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். annamalaiயுடைய வளர்ச்சி இவ்வளவு வேகமாக அதிகரிப்பதற்கு இதுதான் காரணம். இது மாதிரி ஏதாவது ஃபைல்ஸ் ஆதாரத்தை வெளியிட்டு இருக்காரு அப்படின்னு பாஜக பதிவுகள் போட இப்ப இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன? உங்களுடைய ஆதரவு யாருக்கு? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.